வணக்கம். நம்ம வீடுகள்ல சில சண்டைகள் மட்டும் ஏன் வருஷக்கணக்கா ஓடிக்கிட்டே இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எவ்வளவுதான் பேசினாலும் சமாதானம் செஞ்சாலும் ஒரு தீரவே தீராத மாதிரி இருக்கும்ல. இன்னைக்கு நாம இந்த பிரச்சனைக்கு ஒரு வித்தியாசமான கோணத்துல இருந்து பதில் தேட போறோம். உங்க வாழ்க்கையில கூட கணவர், மனைவி, மாமியார் இல்ல பிள்ளைகள் கிட்ட தீர்க்கவே முடியாத ஒரு மனக்கசப்பு இருக்கா? அப்படி இருந்தா நான் சொல்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஏன் ஏன் சில பிரச்சனைகள் மட்டும் இப்படி நம்ம விடாம துரத்துது? இந்த மாதிரி சண்டைகள்லாம் சும்மா வாய்த்தகராறு மட்டும் கிடையாதுங்க. அது நம்ம மனசுல ஆழமான காயத்தை உண்டாக்குது, வெறுப்பை கொண்டு வருது, மொத்தத்துல வீட்ல நிம்மதியே கெடுக்குது. இந்த உணர்வுகள் எவ்வளவு உண்மையானதுன்னு இந்த மூல ஆதாரம் சொல்லுது. சரி வாங்க, முதல்ல ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஏன் கவுன்சிலிங், பேச்சுவார்த்தைன்னு நாம முயற்சி பண்ற வழக்கமான வழிகளெல்லாம் பல சமயம் வேலை செய்யறதில்ல? ஏன்னா நாம பண்ற இந்த கவுன்சிலிங், பேச்சுவார்த்தை எல்லாமே ஒரு செடியோட இலைகளை மட்டும் கிள்ளி விடுற மாதிரி. பிரச்சனையோட மேற்பரப்பை மட்டும்தான் அது தொடுது. ஆனா உண்மையான பிரச்சனைக்கான ஆணிவேர் நம்ம ஆழ் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இப்பதான் நாம இந்த விளக்கத்தோட ரொம்ப முக்கியமான சுவாரஸ்யமான பகுதிக்குள்ள நுழையறோம். அதுதான் கர்மா மற்றும் நம்மளோட ஆழ்மனசு. இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஆழ் மனசுங்கிறது சும்மா ஞாபகங்களை வச்சுக்கிற ஒரு இடம் இல்ல. அது ஒரு பெரிய ரெக்கார்ட் பாக்ஸ் மாதிரி. போன ஜென்மங்கள்ல நாம செஞ்ச நல்லது கெட்டது, அதாவது நம்ம கர்மா எல்லாமே அதுல பதிவாகி இருக்கு. இன்னைக்கு நாம அனுபவிக்கிற நல்லது கெட்டது எல்லாமே அந்த பதிவுகளோட விளைவுதான்னு சொல்லப்படுது.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு விஷயத்த இன்னும் தெளிவாக்கும். நாம பொதுவா என்ன நினைப்போம்? அந்த ஆளு தான் பிரச்சனைன்னு நினைப்போம். ஆனா இந்த கர்ம பார்வை என்ன சொல்லுது? இல்ல, அந்த ஆளு பிரச்சனை இல்ல, ஒரு பழைய கர்ம கணக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லுது. நம்ம பார்வையில சண்டைங்கிறது மனசு சம்பந்தப்பட்டது. ஆனா அந்த கர்ம பார்வையில அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு செட்டில்மெண்ட்.
இது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம், ஆனா இந்த உதாரணத்தை கேளுங்க. ஒரு கணவர் மனைவிய ரொம்ப கொடுமைப்படுத்துறாருன்னு வச்சுக்குவோம். இதுக்கு காரணம் அந்த கணவர் இல்லையாம், அந்த மனைவி அவங்களோட கர்ம வினைப்படி அனுபவிக்க வேண்டிய கஷ்டத்தை கொடுக்க அந்த கணவர் ஒரு கருவியா மட்டும்தான் செயல்படுறாருன்னு இந்த ஆதாரம் விளக்குது.
இதுதான் அந்த பழமொழியோட அர்த்தம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நமக்கு வர்ற நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி மத்தவங்க காரணம் இல்ல, எல்லாமே நம்மளோட வினைப்பயன்தான். நம்ம கர்மாவுக்கு நாம தான் முழு பொறுப்பு.
சரி சரி, இதெல்லாம் கேட்கவே பயமா இருக்கு. இதுக்கு தீர்வே இல்லையான்னு நீங்க கேட்கலாம். நிச்சயம் இருக்கு. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக வழியை இந்த ஆதாரம் சொல்லுது. அது என்னன்னு இப்ப விரிவா பார்க்கலாம்.
ஒன்பது. இந்த எண்ணை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த தீருக்கோண மையமே ஒன்பது நாள் செய்ய வேண்டிய ஒரு மன்னிப்பு வழிபாடு தான்.
இது எப்படின்னா மொத்தம் மூணு ஸ்டெப்பு. முதல்ல தொடர்ந்து ஒன்பது நாளைக்கு தினமும் ரெண்டு தடவை விளக்கேத்தி யார் உங்களுக்கு பிரச்சனை தர்றாங்களோ அவங்கள மனசுல நினைச்சுக்கணும். அப்புறம் அவங்க கால்ல நீங்க விழுற மாதிரி கற்பனை பண்ணி நம்ம பிரச்சனைக்கு காரணமான என் முற்பிறவி தவறுகளுக்காக என்னை மன்னிச்சிடுன்னு மனமுருகி கேட்கணும். ரெண்டாவது, ஒன்பது நாள் முடிஞ்சதும் கோயிலுக்கு போய் உங்களுக்காக ஒரு மோட்ச தீபம் ஏத்தணும். மூணாவதா, உங்களுக்கு பிரச்சனை தர்றாங்களே அவங்களுக்காகவும் ஒரு மோட்ச தீபம் ஏத்தணும்.
இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த வழிபாட்டோட நோக்கம் அந்த நபரை மாத்துறது கிடையாது.
உங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவுல இருக்கிற அந்த கர்ம பதிவை, அந்த நெகட்டிவ் ரெக்கார்டை சரி பண்றதுதான். அதாவது வேற சரி பண்ணா மரம் தானா சரியாகணும்ல, அந்த மாதிரி தான். இது வெறும் கணவன் மனைவி பிரச்சனைக்கு மட்டும் இல்லைங்க. குடும்பத்துல இருக்கிற மாமியார் மாதிரி மத்த சிக்கலான உறவுகளுக்கும் இதே வழிமுறை பொருந்தும்னு சொல்லப்படுது.
கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டுக்கிறவங்க போன ஜென்மத்துல ஜன்ம பகையாளிகளா இருந்திருக்கலாம். அந்த பழைய கணக்கு தான் இப்போ இந்த ஜென்மத்துல தீர்க்கப்படுது.
அப்ப இதுக்கு தீர்வு என்ன? அதே வழிமுறை தான். முதல்ல அந்த ஒன்பது நாள் மன்னிப்பு வழிபாடு, அப்புறம் உங்களுக்காக ஒரு மோட்ச தீபம், உங்க கணவர் அல்லது மனைவிக்காக ஒரு மோட்ச தீபம், கடைசியா யார் கூட பிரச்சனையோ, அதாவது உங்க அம்மாவுக்கோ இல்ல மாமியாருக்கோ, அவங்களுக்காகவும் ஒரு மோட்ச தீபம் ஏத்தணும். இதே முறைய பிள்ளைகளோட உடல் நலம், படிப்பு, கல்யாணம்னு மத்த பிரச்சனைகளுக்கும் பயன்படுத்தலாம்.
சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இதை கேட்ட உடனே உங்க மனசுல ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கும். அது என்னன்னு எனக்கு தெரியும். அதுக்கு இந்த ஆதாரம் என்ன பதில் சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
அந்த கேள்வி இதுதான். ஒரு நிமிஷம், தப்பு செஞ்சது அவங்க, கஷ்டப்பட்டது நான். நான் ஏன் அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்? இது ரொம்ப நியாயமான கேள்விதான். பாதிக்கப்பட்ட நாமளே போய் மன்னிப்பு கேட்கறது எவ்ளோ கஷ்டம்னு புரியுது.
இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நல்லா கவனிங்க. நீங்க அந்த நபர்கிட்ட மன்னிப்பு கேட்கல. நீங்க மன்னிப்பு கேட்கறது உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து பிணைச்சு வச்சிருக்கேன் அந்த கர்ம விதின்னு ஒண்ணு, அதுகிட்ட தான். அதனால நீங்க இப்படி பணிவா மன்னிப்பு கேட்கும்போது உங்க ரெண்டு பேரோட ஆழ் மனசுலயும் இருக்கிற அந்த நெகட்டிவ் ரெக்கார்ட் சரியாகுது. அந்த கர்ம கணக்க நேராகும்போது வெளியில இருக்கிற உறவும் தானா சரியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு கஷ்டம் கொடுத்தவங்களே அன்பா மாறலாம், இல்லனா அவங்க தர்ற துன்பம் குறையலாம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ கடைசியா நாம நம்மகிட்டே கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான். மத்தவங்கள குறை சொல்றதை விட்டுட்டு நம்ம விதிய மாத்துற சக்தி நம்ம கையிலேயே இருக்குதா? உங்க கர்மாவிலிருந்து விடுதலை அடையறதுக்கான சாவி உண்மையிலேயே உங்க கையில தான் இருக்கா? யோசிச்சு பாருங்க.